அதிமுக அமைப்புச் செயலாளரும் முன்னாள் எம்பியுமான அன்வர் ராஜா அக்கட்சியில் இருந்து நீக்கம் செய்யப்பட்டார். அதிமுகவின் அடிப்படை உறுப்பினர் உள்பட அனைத்து பொறுப்புகளில் இருந்தும் அன்வர் ராஜாவை நீக்கி அக்கட்சி பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி உத்தரவிட்டுள்ளார். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் முன்னிலையில் அன்வர் ராஜா திமுகவில் இணைந்துள்ள நிலையில் அதிமுக இந்த நடவடிக்கையை மேற்கொண்டுள்ளது. அதிமுகவின் முன்னாள் அமைச்சரும் முன்னாள் மாநிலங்களவை உறுப்பினருமான அன்வர் ராஜா ராமநாதபுரம் மாவட்டத்தை சேர்ந்தவர். அதிமுக ஆட்சியில் தொழிலாளர் நலத்துறை அமைச்சராக இருந்தவர். அதிமுகவில் சிறுபான்மை பிரிவு மாநில செயலாளராக இருந்து வந்த நிலையில் சசிகலாவை கட்சியில் சேர்க்க வேண்டும் என தொடர்ந்து பேசியதால் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு அதிமுகவில் இருந்து நீக்கப்பட்டார். இந்நிலையில் சென்னை அண்ணா அறிவாலயத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலினை சந்தித்து திமுகவில் அன்வர் ராஜா தன்னை இணைத்துக் கொண்டுள்ளார். ஆபரேஷன் சிந்தூர் குறித்து அவையில் விவாதிக்க அரசு தயாராக உள்ளதாக மத்திய அமைச்சர் ஜே பி நட்டா கூறியுள்ளார். மாநிலங்களவையில் மல்லிகார்ஜுன கார்கேவுக்கு பதிலளித்த அவர் இதனை தெரிவித்துள்ளார். முன்னதாக பேசிய காங்கிரஸ் கட்சியின் மாநிலங்களவைத் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே, பகல்காம் பயங்கரவாத தாக்குதல் மற்றும் ஆபரேஷன் சிந்தூர் குறித்து விதி இருநூற்று அறுபத்தி ஏழின் கீழ் நோட்டீஸ் அளித்துள்ளதாக கூறினார். ஆனால் இன்று வரை பயங்கரவாதிகள் கைது செய்யப்படவில்லை என்ற கார்கே, அனைத்து தரப்பினரும் அரசிற்கு நிபந்தனையற்ற ஆதரவை வழங்கியதாகவும் என்ன நடந்தது என்பதை அரசு தங்களுக்கு தெரிவிக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தினார். தனது தலையீட்டால் மட்டுமே போர் நிறுத்தம் ஏற்பட்டதாக அமெரிக்க அதிபர் டிரம்ப் இருபத்தி நான்கு முறை கூறியுள்ளதையும் மல்லிகார்ஜுன கார்கே சுட்டிக்காட்டினார். அதிமுக ஆட்சியில் விவசாயிகளுக்கு உரிய நேரத்தில் பயிர்க்கடன் வழங்கப்பட்டதாக எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி கூறியுள்ளார். திருவாரூரில் விவசாய சங்க பிரதிநிதிகளுடன் கலந்துரையாடிய அவர், மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் சுற்றுப்பயணத்தின் ஒரு கட்டமாக விவசாயிகளுடன் சந்தித்து பேசினார். அப்போது அதிமுக ஆட்சியின் போது விவசாயிகளின் நெல் உடனுக்குடன் கொள்முதல் செய்யப்பட்டு உடனடியாக அவர்களது கணக்கில் பணம் வரவு வைக்கப்பட்டது என்று கூறினார். நாமக்கல்லில் விசைத்தறி தொழிலில் ஈடுபட்டுள்ள ஏழை மக்களின் வறுமையை பயன்படுத்தி திமுக நிர்வாகி மூலம் நடைபெற்றுள்ள கிட்னி திருட்டு நாட்டையே அதிர வைத்துள்ளதாக பாஜக தேசிய பொதுக்குழு உறுப்பினர் அண்ணாமலை தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் விடுத்துள்ள பதிவில், மணச்சநல்லூர் திமுக சட்டமன்ற உறுப்பினருக்கு சொந்தமான தனலட்சுமி சீனிவாசன் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் வைத்தும் திமுகவினருக்கு தொடர்புடைய இன்னும் சில மருத்துவமனைகளில் வைத்தும் தான் தங்களுடைய கிட்னி எடுக்கப்பட்டது என்று பாதிக்கப்பட்டவர்கள் தெரிவித்துள்ளதாக கூறியுள்ளார். இதுகுறித்து செய்திகள் வெளிவந்து ஐந்து நாட்கள் ஆகியும் கிட்னி திருட்டில் தொடர்புடைய திமுக நிர்வாகி திராவிட ஆனந்தனை திமுக அரசு கைது செய்யவில்லை என்று கூறியுள்ள அண்ணாமலை, உடனடியாக சிறப்பு புலனாய்வு படை அமைத்து இந்த குற்றங்கள் குறித்து விசாரணை செய்வதோடு இதில் தொடர்புடைய நபர்கள், மருத்துவமனைகள் என அனைவர் மீதும் கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தியுள்ளார்.
நடப்பு நிதியாண்டின் முதல் காலாண்டில் இந்தியாவின் மின்னணு ஏற்றுமதி நாற்பத்தி ஏழு சதவீதம் அதிகரித்து பனிரெண்டு புள்ளி நான்கு ஒன்று பில்லியன் டாலர்களாக உயர்ந்துள்ளது. இது உலகளாவிய உற்பத்தி மையமாக நாட்டின் வளர்ச்சியை குறிக்கிறது. வணிக அமைச்சகத்தின் கூற்றுப்படி ஏப்ரல் ஜூன் காலாண்டில் இந்தியாவின் மின்னணு துறைக்கு அமெரிக்கா, ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் மற்றும் சீனா முதல் மூன்று ஏற்றுமதி இடங்களாக உருவெடுத்துள்ளன. நெதர்லாந்து மற்றும் ஜெர்மனி ஆகியவை நாட்டின் மின்னணு ஏற்றுமதிக்கான பிற முக்கிய ஏற்றுமதி இடங்களாகும். சென்னை மாநகராட்சி வாகன நிறுத்துமிடங்களில் இன்று முதல் எந்த கட்டணமும் இல்லாமல் வாகனங்களை நிறுத்திக் கொள்ளலாம் என அறிவிக்கப்பட்டுள்ளது. பெருநகர சென்னை மாநகராட்சி பகுதிகளில் வாகன நிறுத்த கட்டண வசூலுக்கான ஒப்பந்தம் நேற்றுடன் முடிந்தது. இதனையடுத்து வாகன வசூலுக்கான மறு ஒப்பந்த நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் வரை பொதுமக்கள் வாகன நிறுத்தும் இடங்களில் எவ்வித கட்டணமும் இன்றி தங்களது வாகனங்களை நிறுத்திக் கொள்ளலாம் என அறிவிக்கப்பட்டுள்ளது. பெருநகர சென்னை மாநகராட்சிக்குட்பட்ட பகுதிகளில் வாகன நிறுத்த கட்டண வசூல் பணியானது தமிழ்நாடு முன்னாள் படை வீரர் கழகத்தின் மூலம் மேற்கொள்ளப்பட்டு வந்தது. மாநகராட்சியின் சார்பில் மறு ஒப்பந்தம் மேற்கொள்ளப்படும் வரை பொதுமக்கள் தங்கள் வாகனங்களை பெருநகர சென்னை மாநகராட்சி பகுதிகளில் உள்ள வாகன நிறுத்தும் இடங்களில் எவ்வித கட்டணமும் இன்றி நிறுத்திக் கொள்ளலாம். இது தொடர்பான புகார்களுக்கு பெருநகர சென்னை மாநகராட்சியின் ஒன்று ஒன்பது ஒன்று மூன்று என்ற தொலைபேசி எண்ணில் பொதுமக்கள் தொடர்பு கொண்டு புகார் தெரிவிக்கலாம் என தெரிவித்துக் கொள்ளப்படுகிறது. இங்கிலாந்து, பிரான்ஸ் மற்றும் ஜெர்மனியுடன் அணுசக்தி பேச்சுவார்த்தைகளை நடத்துவதற்கு கொள்கை அளவில் ஈரான் ஒரு உடன்பாட்டை எட்டியுள்ளதாக ஈரானிய ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. வரும் வெள்ளிக்கிழமை துணை வெளியுறவு அமைச்சர் மட்டத்தில் பேச்சுவார்த்தைகள் நடைபெறும் என்றும் அமெரிக்காவுடனான ஈரானின் மறைமுக பேச்சுவார்த்தைகளில் இருந்து இது வேறுபட்டதாக இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. சிரியாவின் ஸ்வைடா மாகாணத்தில் ட்ரூஸ் போராளிகள், பெட்டோயின் பழங்குடியினர் மற்றும் அரசாங்க படைகளுக்கு இடையே ஒரு வாரமாக நடந்த மோதலில் எண்ணூறுக்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்டதாக சிரிய மனித உரிமைகள் கண்காணிப்பகம் தெரிவித்துள்ளது. கடந்த பத்தொன்பதாம் தேதியன்று அதிபர் அகமது அல் ஷாராவால் அறிவிக்கப்பட்ட போர் நிறுத்தம் தற்போது அமலில் உள்ளது. அமைதியை நிலைநாட்டவும் சுவைடா நகரத்திலிருந்து பெட்டோயின் போராளிகள் திரும்பப் பெறுவதை மேற்பார்வையிடவும் பாதுகாப்பு படைகள் நிறுத்தப்பட்டுள்ளன.